விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
வணக்கம். வேலைவாய்ப்பு பெற்றுத் தருவதாக கூறி மோசடியில் ஈடுபட்ட 3 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். பெண்களை வெளிநாடுகளுக்கு அனுப்புவதாக கூறி 12 பெண்களிடம் 3.5 கோடி ரூபாவுக்கும் அதிக பணத்தை பெற்று மோசடி செய்த 2 பெண்களும் ஆண் ஒருவரும் நேற்று யாழ்ப்பாணம் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். பணம் செலுத்தி 4 மாதங்களுக்கு மேலாகியும் வெளிநாட்டு வேலை கிடைக்காத காரணத்தினால் பெண்கள் நால்வர் யாழ்ப்பாண காவல்துறையினரிடம் செய்த முறைப்பாட்டின் அடிப்படையில் இக்குழுவினர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். கைது செய்யப்பட்ட மூவரில் 2 பெண்கள் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்தவர்கள் எனவும் ஆண் தெஹிவளை பகுதியைச் சேர்ந்தவர் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சந்தேக நபர்களை யாழ்ப்பாணம் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த யாழ்ப்பாண காவல்துறையினர் நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள். போலி விவாகரத்து சம்பவம் தொடர்பில் சட்டத்தரணி ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஆள்மாறாட்டம் தொடர்பான வழக்கில் யாழ்ப்பாணம் உடுவில் பகுதியைச் சேர்ந்த சட்டத்தரணி ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். யாழ்ப்பாணம் காவல்துறையினரால் குறித்த சட்டத்தரணி நேற்று கைது செய்யப்பட்டிருக்கிறார். இத்தாலியைச் சேர்ந்த பெண் ஒருவர் யாழ்ப்பாணத்துக்கு திரும்பி விவாகரத்து விண்ணப்பிக்க சென்ற போது அவர் ஏற்கனவே விவாகரத்து பெற்றுள்ளார் என தரவுகள் வழிகாட்டியிருக்கின்றன. குறித்த பெண் விவாகரத்துக்கு விண்ணப்பிக்காத நிலையில் இது தொடர்பில் காவல் நிலையத்தில் முறைப்பாடு அளித்துள்ளார். இதனையடுத்து காவல்துறையினரால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் உடுவில் பகுதியில் உள்ள சட்டத்தரணி ஒருவர் கனிஷ்ட சட்டத்தரணிகள் மூலமாக ஆள்மாறாட்டம் செய்து குறித்த தம்பதியினருக்கு விவாகரத்து பெற்றுக் கொடுத்துள்ள விடயம் தெரிய வந்திருக்கிறது. இதற்கமைய சம்பவத்தில் கைதான சட்டத்தரணி சாவகச்சேரி நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்ட நிலையில் 10 லட்சம் ரூபாய் பெறுமதியான 2 சரீரப்பிணையில் விடுவிக்கப்பட்டிருக்கிறார். அத்தோடு சட்டத்தரணியின் அலுவலகத்தில் இருந்த 3 கணினிகளையும் பகுப்பாய்வு விசாரணைக்குட்படுத்த நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. லிட்ரோ எரிவாயு தொடர்பில் முக்கிய தகவல் ஒன்று வெளியாக இருக்கிறது. நாட்டின் சில பகுதிகளில் லிட்ரோ சமையல் எரிவாயுக்கு தட்டுப்பாடு நிலவுவதாக பாவனையாளர்கள் தெரிவிக்கின்றனர். எனினும் இது தொடர்பாக ஊடக அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ள லிட்ரோ நிறுவனம் தற்போது இந்த நிலைமை சீர் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்திருக்கிறது. கடந்த சில நாட்களாக போக்குவரத்து பிரச்சினைகள் காரணமாக சில இடங்களுக்கு லிட்ரோ எரிவாயு கொள்கலன்களை விநியோகிக்க முடியாத நிலை ஏற்பட்டிருந்தது. நேற்று முதல் இந்த நிலைமை சீர் செய்யப்பட்டுள்ளது என்றும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவைதான் நாங்கள் அடுத்த சில முக்கியமான செய்திகள். தொடர்பாக மேலதிகமாக அறிந்து கொள்ள Sooriyan வானொலி கேளுங்கள். எங்கள் சமூக வலைதளங்களை பின்தொடருங்கள். வணக்கம்.